இப்போ என்ன செய்ய போகிறேன்? என் ஸ்நாக்ஸ்க்கு ஃப்ரூட் சாலட் பார்க்கலாமா எப்படி இருக்குன்னு? காலைல சாப்பாடு ஒழுங்காக சாப்பிடல, குதிரவாளியில் வெண்பொங்கல் செஞ்ச அத்தை, நீ சாப்பிடல. இப்போ அதனால் உனக்கு என்ன செய்ய போகிறேன்? என்ன பசிக்குது? காலைல சாப்பாடு ஒழுங்காக சாப்பிட என்ன செய்யும்? பசிக்கும். பசிக்குதா? பசிக்குதா இல்லையா? உனக்கு இப்போ என்ன வேணும்?
ம்.
Fruit salad. ம் டல்லாகிட்ட ஃபேஸ் டல்லாகிடுச்சு பற்றியா? அதான் ஒழுங்காக சாப்பிடணுங்கிறது. வாங்க எங்கிட்டு வாங்க பார்க்கலாம்.
ஒரே நிமிஷம், நீங்க வந்து அது காட்டுங்க.
எப்படி மூஞ்சி பற்றியா டல்லாயிடுச்சா?
இ- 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 இதுல வந்து புண்ணு இருக்கா?
ஆஹா இல்லை. வலிக்குதா? ஆமாம், ஏதோ ஏதோ வடுமா இருக்குது.
ஆமா.
பார்க்கலாமா? தர்சிங்க பிடிக்கிறேம்மா.
ஆ. ஊத்தலாம்.
ஆ தேன் ஊற்றலாமா?
ம், ஊத்தலாம்.
இதில் வந்து வெல்லம், வெள்ளைப்பாகு இல்லைன்னா என்ன செய்யணும்? தேன். இப்போ என்ன செய்யணும்? தேன். இது தம்பிக்கு, இது தர்சிக்கு, தர்சியாக்கு.
பஸ். மத்ததன் கொஞ்சம் தெரியும்.
ம் ஊற்றிச்சா?
ம்.
ஸ்பூன் வச்சு கலக்கலாமா? ரெண்டையும் மிக்ஸ் பண்ணலாமா?
ஆ.
இந்த இந்த ச ஃப்ரூட் சாலட் வந்து ரெண்டும் ஒன்று தான். இது வந்து எனக்கு பல்வலி இருக்கிறதுனால இந்த வாழைப்பழம் கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கு. மாதுளம்பழம் தர்சியாக்கு அதிகமாக போட்டிருக்கு.
வாழைப்பழம் போட்டிருக்கீங்களா?
வாழைப்பழம், apple, pomegranate, banana, apple, pomegranate. இது வேணாம் வேணாம் வேணாம். ஆ
எனக்கு வாழைப்பழம் போட்டிங்களா?
ம் உனக்கும் போட்டிருக்கு தம்பி. ஆ காட்டு ரஷ்யா தம்பி. ஆ இங்கே தம்பி காட்டு. ம் ஆ காட்டு, பக்கத்தில் வா. ம்
சாப்பிடுங்க.
ம் ஆ அத்தை அத்தை ஊட்டி ஒரு வாய் மட்டும். ம் ஆ ம் நல்லா இருக்கா? டேஸ்ட் பார்க்கலாமா? அத்தை கொஞ்சம் டேஸ்ட்.
போதும்.
ம் ம் சூப்பர். எப்போயும் இந்த ஃப்ரூட்ஸ் சாலட் செய்யும்போது சீனி போடக்கூடாது. வெள்ளைப்பாகு இல்லைன்னா சீனி. சீனி சேர்க்கக்கூடாது, வெள்ளை சீனி சேர்க்கக்கூடாது. வெள்ளைப்பாகு இல்லைன்னா ஹனி. ஹனிங்கிற போது சீனி சொல்லிட்டு. தம்பி அது தம்பி டேய் மூஞ்ச காட்டு. ஓகே.